PANAI MARAM POLITICS channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் சுருக்கமாக விவாதிக்க எடுத்திருக்கக்கூடிய விஷயம் தீவிரவாதம். அந்த தீவிரவாதங்கிறது பல வடிவத்தில் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு விதம் என்னென்னங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்களில் பேசுவோம். இன்றைக்கு நம்ம இப்போ எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், சமீபத்தில், அதாவது 2 நாளைக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சிட்னி நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய போண்டி பீச்சில் ஒரு கூட்டம் யூதர்கள் ஒரு குழுவாக இருந்து அவருடைய பண்டிகையான முக்கியமான பண்டிகை ஹனுக்கா அப்படிங்கிற ஒரு பண்டிகை அவங்க எல்லா வருஷமும் கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் 2 நபர்கள் புகுந்து துப்பாக்கியால் கண்மூடித்தனமாக சுட்டதில் கிட்டத்தட்ட 16 பேர், அந்த ஸ்பாட்லேயே 11 பேரும், பிற்பாடு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணப்பட்ட அந்த காயம்பட்டவங்க 5 பேரும் சேர்ந்து 16 பேர் இறந்துருக்கிறதாகவும், அதோட சேர்த்து இந்த துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அந்த தீவிரவாதிகள் 2 பேரில் ஒரு ஆள் போலீஸ்காரங்களால் சுட்டு கொல்லப்பட்டார்னு தெரிய வருது. இதெல்லாம் நம்ம பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் பார்த்துருப்போம். ஆனால் இந்த விஷயத்த தேவையான அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்திய ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் விவாதிக்கலை அப்படிங்கிறத என்னுடைய கவலை. அதனாலதான் இந்த காணொளி. ஏன்னா இன்னைக்கு மனிதனுக்கு, தனிப்பட்ட மனிதனுக்கு வரக்கூடிய தீர்க்க முடியாத பல்வேறு நோய்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமானது கேன்சர்னு சொல்லப்படக்கூடிய புற்றுநோய். அந்த புற்றுநோய் வந்துருச்சுன்னா பெரும்பாலும் அந்த நோய் வந்தவங்க மரணத்தை தழுவுறத தவிர வேற வழி இல்லை. மிக குறைந்த சதவீதம் தான் அந்த நோயிலிருந்து நாம ரெக்கவர் ஆகி வெளியில வர முடியும், தப்பிக்க முடியும். அந்த மாதிரி இன்னைக்கு உலகம் முழுவதையும் அரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தீவிரவாதம். அதிலும் குறிப்பா மத தீவிரவாதம். தீவிரவாதத்துல பல விதம் இருக்குன்னு நான் சொல்லிருக்கேன். உள்நாட்டுக்குள்ளேயே ஆட்சிக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆயுத தாக்குதல், அதுவும் தீவிரவாதம் தான். நம்ம நாட்டில் நடக்கல நக்சலிசம், மாவோயிசம், இந்த மாதிரி அமைப்புகளை வச்சு தாக்குதல் நடத்தக்கூடிய அது ஒரு வகை தீவிரவாதம். இப்படி பல வகையில தீவிரவாதம் இருக்கு. அதாவது ஒரு நாட்டுக்குமே இன்னொரு நாடு தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துறது, நாட்டை பிடிக்கக்கூடிய ஆசையில, அதுவும் ஒரு வகை தீவிரவாதம் தான், ஆக்கிரமிக்கக்கூடியது. ஆனா இந்த தீவிரவாதம் என்பது மத தீவிரவாதமா இருக்கு. அதாவது தவறான கொள்கைகளை, அதாவது மத நம்பிக்கைகளை மனித மூளையில விதைச்சு திரும்ப திரும்ப அதை திணிச்சு இது உண்மை அப்படின்னு நம்ப வச்சு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில மனிதர்களை கூட்டம் கூட்டமா கொல்லக்கூடிய ஒரு மனநிலைக்கு தள்ளி விடுவதுதான் மத தீவிரவாதம். அதுதான் அடிப்படைவாதம்னு சொல்லுவோம். அப்ப இந்த ஆஸ்திரேலிய கடற்கரை நகரத்துல நடந்த இந்த துப்பாக்கி சூடு உலகத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவால் அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இந்த தாக்குதல் வந்து ஒரு குறிப்பிட்ட இன, அதாவது மதம்னு கூட சொல்ல முடியல, சொல்ல போனா இனத்தை, யூதர்களை மட்டுமே அடையாளம் கண்டு சுட்டு கொண்டிருக்காங்க கிட்டத்தட்ட 16 பேரை. இந்த 16 பேரை சுட்டு கொண்டதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, கடந்த 2 வருஷத்துக்கு மேல இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் நடக்கக்கூடிய மோதல்கள், அதுக்கு தூபம் போட்டது ஹமாஸ் அமைப்பு. சாதாரணமா இதே போல ஒரு நல்ல நாள்ல அவங்க திருவிழாவை கொண்டாடி கொண்டிருந்த நபர்கள் மீது தாக்குதல் நடத்தி, திடீர்னு தாக்குதல் நடத்தி, மனித வெடிகுண்டு தாக்குதல் அப்படிதான் சொல்ல, தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட 1200 பேரை கொன்னு ஒரு 250 பேரை பணைய கைதியா பிடிச்சிட்டு போய் பல்வேறு அக்கிரமங்களை நடத்தின ஹமாஸ் அமைப்பை இஸ்ரேல் அடியோடு அழிச்சு முடிக்காம ஓய மாட்டேன்னு இப்பவும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த தாக்குதலை நிறுத்துறதுக்கு உலக நாடுகள் பல்வேறு தரப்புல இருந்து முயற்சி மேற்கொள்ளப்படுது. ஆனா அந்த முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய நாடுகள் ஒரு விஷயத்த மறந்துடுது. உலகத்திற்கு மக்களுக்கு சமாதானம் தேவை, ஆனா அது ஒரு தரப்பா இருக்கக்கூடாது. அதாவது ஆயுதத்தை எடுத்து சண்டையிட்டு அப்பாவி மக்களை கொல்வது எல்லாமே தீவிரவாதம் தான். அது அரசு நடத்தினாலும், தனி நபர்கள் நடத்தினாலும், தனி குழுக்கள் நடத்தினாலும், குழுக்கள் அப்படின்னு சொல்றது நான் தீவிரவாத அமைப்பை சொல்றேன். ஆனா இருதரப்புக்கும், அதாவது பொதுவாக அமைதி வேணும்னு நினைக்கணும் இந்த சமாதானப்படுத்தக்கூடிய மத்தியஸ்தம் வைக்கக்கூடிய நாடுகள். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, உலகமே ஒரு பக்கமா இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலையை ஊக்குவிக்குது. இஸ்ரேல் செய்யக்கூடிய தாக்குதல் தான் தீவிரவாதம் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக, அது முஸ்லிம் மக்களுக்கு எதிராக அப்படின்னு பிரச்சாரம் செய்யப்படுது உலகம் முழுக்க. ஒரு சில அதாவது ஒரு கையில் விரல் விட்டு எண்ணப்படக்கூடிய அளவுக்கான நாடுகள் தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாயிருக்கு. அந்த ஆதரவு நாடுகள் கூட சில சமயங்கள்ல இஸ்ரேலை நிராகரிச்சு பேசுது பல்வேறு மட்டங்கள்ல. அதாவது ஐநா சபையில அமைதி குழுக்கள் பேச்சுவார்த்தையில எல்லாம் நீங்கள் தாக்குதல் நடத்துறது தவறு அப்படின்னு. ஆனா அந்த நாட்டினுடைய இழப்பை யாரும் கண்டுகொள்வதில்லை, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. உலக சமாதானம் வேண்டும், ஆனா அது ஒரு தரப்பா பேச்சுவார்த்தையில முன்வைக்கப்படுது. அந்த அடிப்படையில இந்த தாக்குதலும் முக்கியத்துவம் பெறுது. உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் யூதர்களை நாங்கள் கொன்றொழிப்போம் அப்படிங்கிற செய்தி தான் உலகத்துக்கு சொல்லப்படுது இந்த தாக்குதல்ல. தாக்குதல் நடத்திய 2 நபர்கள் அவருடைய பூர்வீகத்தை ஆஸ்திரேலிய போலீஸ் காவல்துறை விசாரிச்சு வெளியே கொண்டு வரும்போது என்ன தெரிய வருதுன்னா, ஆரம்பத்துல அவங்க பாகிஸ்தானை சேர்ந்த முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா ஒரு நாளுக்கு பிறகு இன்னும் ஆழமா தீவிரமா விசாரிச்சதுல அவர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள், அதுவும் குறிப்பா தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹைதராபாத்தை சேர்ந்தவர்கள்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 27 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட் விசாவில் அந்த நாட்டுக்கு போன ஒரு நபர், அவரோட பேரு சாஜித் அக்ரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அக்ரமோட மகன் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருக்காங்க, மத அடிப்படைவாத தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த நபர் கிட்டத்தட்ட இந்த 27 வருஷத்துல 6 முறை தான் இந்தியாவுக்கு வந்திருக்கிறதா விசாரணையில தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட போது தந்தை சுட்டுக் கொல்லப்படுகிறார் காவல்துறையினரால, மகன் வந்து சுட்டு பிடிக்கப்படுகிறார். அப்ப அவங்கிட்ட விசாரிச்சதுல இருந்து தெரிய வந்த தகவல் தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அந்த மகன் சொன்ன தகவலின் அடிப்படையில இந்த சாஜித் அக்ரமனுடைய தந்தை இறந்ததுக்கே அந்த நபர் இந்தியாவுக்கு வரலன்னு கேள்விப்படுறோம். அந்த அளவுக்கு மனிதாபிமானம், மனிதத்தன்மை குறைவான ஒரு நபரா இருந்திருக்கிறாரு. அவர் அங்க தனியா ஒரு நிறுவனம் நடத்துறதாகவும், அந்த நிறுவனத்திலிருந்து வருஷத்துக்கு $1,00,000 வரைக்கும் சம்பாதிக்கிறதாகவும், அதாவது பொருளாதார ரீதியில நல்ல நிலையில இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சாஜித் அக்ரமுக்கு 2 குழந்தைங்க, அதுல ஒண்ணு பெண்ணு, இன்னொன்னு ஆண். அந்த ஆண் தான் அந்த பையன். அவங்க மனைவிக்கோ மகளுக்கோ கூட இவங்க தீவிரவாத செயல்கள்ல ஈடுபடுறாங்கிற எந்த விதமான சந்தேகமும் ஏற்படலை. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி அவங்களோட காணொலியில் நம்ம பார்த்தப்போ அந்த மனைவிக்கும் மகளுக்கும் இதை பத்தி எந்த விஷயமும் தெரியலன்னு தான் அவங்க சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா தெரியல, அதை நம்ம நம்புவோம். அதாவது இதுக்கு முன்னாடி இந்த 2 பேர் மேலையும் எந்த விதமான வழக்கோ விசாரணையோ பதிவு செய்யப்படல ஆஸ்திரேலியாவில். அப்ப மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற அடிப்படையில தான் இவங்க அமைதியா இருந்திருக்கிறாங்க. ஆனா இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா நாம இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. எந்த விதமான தவறான விஷயங்களில் ஈடுபடாதவர்கள், நல்லவர்கள் அப்படிங்கிற போர்வையில இவங்க அவங்களுடைய திட்டத்துக்கு ரொம்ப நாளா காத்திருந்து இந்த தாக்குதல் நடத்தின மாதிரி தான் எனக்கு தோணுது. அதுல சில மாசங்களுக்கு முன்னாடி தான் பிலிப்பைன்ஸுக்கு போய் இவங்க துப்பாக்கிய இயக்கிறதுக்கும் பல்வேறு ஆயுதங்களை கையாளுறதுக்கும் பயிற்சி எடுத்துட்டு வந்ததா விசாரணையில தெரிய வந்திருக்கு. அப்ப இது வந்து ஒரு சாதாரண தனி மனித விரோதத்தினால சில நாடுகள்ல செய்யப்படும். இந்த அமெரிக்காவில, பிரான்ஸ்ல எல்லாம் சில நபர்கள் ஏதோ ஒரு போதையில 10-15 பேர் கூட்டத்துல புகுந்து சுட்டுக் கொள்வாங்க, இல்ல வண்டி ஏத்தி கொள்ளுவாங்க. அப்படி நடந்திருக்கு. அது தீவிரவாத தாக்குதலா பார்க்க முடியாது. ஒரு சில நபர்களுடைய மனப்பிறழ்வு அப்படி சொல்லலாம். மனநிலை சரியில்லாத காரணத்தினால அந்த தாக்குதல்கள் நடக்கும். ஆனா இது வந்து திட்டமிட்டு பயிற்சி எடுத்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்பா சாஜித்தும் மகன் நவீதும் 2 பேரும் சேர்ந்து. அப்ப இது யூதர்களுக்கு மட்டும் இல்ல, இவர்கள் நம்பக்கூடிய மார்க்கமா இருக்கக்கூடிய இஸ்லாமையும் அந்த இஸ்லாமில் போதிக்கப்படக்கூடிய விஷயங்களையும் நம்பாதவர்களை அழித்து ஒழிப்போம் அப்படிங்கிற செய்தி தான் மக்களுக்கு சொல்லப்படுது இந்த தாக்குதலினுடைய அடிப்படையில. இத ஏன் நான் இதை பேசுறேன்னா, இந்தியாவும் இது போல தீவிரவாத தாக்குதலுக்கு அப்பப்போ உள்ளாகி வரக்கூடிய ஒரு நாடு. இஸ்ரேலை போலவே சுற்றிலும் இருக்கக்கூடிய நாடுகள் நமக்கு எதிரான மனநிலையில இருக்கு, நமக்கெல்லாம் தெரியும். அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க மத அடிப்படைவாத கொள்கையை வச்சு இந்தியாவை அழித்தொழிக்கணும், இந்தியாவை இஸ்லாம் நாடாக்கணும் அப்படிங்கிற செயல் திட்டத்துல, அதிலும் குறிப்பா அதுக்கு ஒரு காரணமா காஷ்மீர் பிரச்சனையை முன் வச்சு அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. அது எடுபடலை உலக நாடுகள் மத்தியில. இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு காரணம், காஷ்மீரை எங்களுக்கு தரணும், காஷ்மீர்ல எங்களுக்கு இது இருக்கு, பங்கு இருக்கு அப்படிங்கிறத அவங்க முன்வைக்கக்கூடிய வாதம். ஆனா அடிப்படையில அவங்க செய்யக்கூடியது மத அடிப்படைவாத தாக்குதல் தான். அதாவது உலகம் முழுவதும் ஷரியத் சட்டத்துக்கு கீழே கொண்டு வரப்பட்டு மொத்த உலகமும் இஸ்லாமிய கட்டமைப்புக்குள் கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறதா இது மாதிரியான அமைப்புகள் இப்படிப்பட்ட தனிநபர்களை பயிற்சி அளிச்சு மூளைச்சலவை செஞ்சு அவர்களை தற்கொலை படையா மக்கள் மத்தியில இறக்கி விடுது. இந்த மாதிரியான தவறான போதனைகளுக்கு கட்டுப்பட்டு அடிமையாகி இந்த தாக்குதல்கள் நடத்தி அப்பாவி ஜனங்கள், அதாவது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துது, ஹமாஸ ஒழிக்குது, அதுபோல ஹெய்தி தீவிரவாதிகளை ஒழிக்குது, ஹிஸ்புல்லா தீவிரவாதத்தை ஒழிக்குது. இத்தனை தீவிரவாத குழுக்களை எதிர்த்து ஒரு நாடு, ஒரு குட்டி நாடு போராடிக்கிட்டு இருக்கும்போது அதற்கு எதிராக அங்கங்க இருக்கக்கூடிய சொற்பமான யூதர்களை குறி வச்சு தாக்குதல் நடத்தி அவங்களை அழிச்சு இஸ்ரேலுக்கு ஒரு செய்தியை சொல்லுது, நாங்க எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்க இனத்தை அழிப்போம், நீங்க எங்களுக்கு எதிரான, அதாவது தீவிரவாதத்துக்கு எதிரான, இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்தவில்லை என்றால் நாங்க உங்க மக்களை கொல்லுவோம், அதுல நாங்க பாவமோ புண்ணியமோ பார்க்க மாட்டோம், இறக்கப்பட மாட்டோம் அப்படிங்கிறதா இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்தக்கூடிய அமைப்புகளும் நபர்களும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, மதம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை எல்லா விதத்திலையும் உயர்த்தணும். எல்லா விதத்திலையும், மனிதாபிமானத்துல, கல்வியில, இரக்க சிந்தனையில, ஒழுக்கத்துல அப்படித்தான் போதிக்குது இஸ்லாமும். நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இஸ்லாம் மதம் தவறானதுன்னு சொல்ல வரல. ஆனா அந்த இஸ்லாம் மதத்தை மேற்கோள் காட்டி தவறான தகவல்களை போதிச்சு அவர்களை தீவிரவாதிகளாக மாற்றக்கூடிய நபர்களையும் அந்த அமைப்புகளையும் தான் நான் சொல்றேன். இஸ்லாம் என்ற மார்க்கம் புனிதமானது, அவர்கள் போதிக்கக்கூடியது அன்பு அப்படிங்கிறத எனக்கு மாற்று கருத்து இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் பார்க்கக்கூடியவங்க. நான் ஒரு மதத்துக்கு எதிராகவோ இனத்துக்கு எதிராகவோ இந்த காணொலியை பேசல, அதை புரிஞ்சுக்கணும். அதாவது மாற்று மதத்தவரை கொன்னாத்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு போதிக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் இருக்குல்ல, அதற்கு எதிராக தான் நான் இந்த விஷயத்த பேசுறேன். அதை எப்படி சொல்லலாம்? உலக நீரோட்டத்துல கலந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு சகோதரத்துவத்தோட வாழக்கூடியவர்கள் மாடரேட் முஸ்லிம்ஸ். அதாவது இன்றைய கால சூழ்நிலைக்கு தங்களை தகவமைத்துக் கொண்டு மாற்றிக்கொண்டு வாழக்கூடியவர்கள். ஆனால் ராடிக்கல் இஸ்லாமிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் இருக்காங்க, அதாவது அடிப்படைவாத சிந்தனை உள்ளவர்கள். அவர்களால் தான் இந்த உலகத்தின் அமைதி சீர்குலைகிறது. அப்படிப்பட்ட குழுக்கள் தான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள்ல தீவிரவாத தாக்குதல்களை நடத்தி, இது ஆஸ்திரேலியாவில் தாக்கப்பட்ட விஷயத்தை மட்டும் இல்ல, எல்லா நைஜீரியாவில் நடக்குது, காங்கோவில் நடக்குது, எத்தியோப்பியாவில் நடக்குது. போகோகராம் தீவிரவாதிகள்லாம் மிக கொடியவர்கள். அவங்கெல்லாம் பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் நுழைஞ்சு அந்த இளம் பிஞ்சுகளை நூற்றுக்கணக்கில் கொன்னு பெண்களை எல்லாம் பணைய கைதியா பிடிச்சிட்டு போறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 50 பேரை, 100 பேரை, 200 பேருன்னு. அப்படிப்பட்ட பாவத்தை செய்யறதுக்கு எந்த இஸ்லாம மார்க்கமும் சொல்லல, எந்த மதமும் சொல்லல. அப்ப தவறான போதனைகளை மூளைச்சலவை செய்யப்பட்டு இவனுங்களை போன்றவர்கள் தான் இந்த, அதாவது குறிப்பா இஸ்லாமிய மதத்தினுடைய பெருமை அழிக்கப்படுது. உண்மையிலேயே அமைதியான மார்க்கமா இருக்கக்கூடிய இஸ்லாமிய மதத்தை உலக மக்கள் மத்தியில மிக மோசமான மதம், அவர்கள் ஆட்களை கொல்லக்கூடியவர்கள், அவர்கள் தீவிரவாதிகள், மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை விதைக்கிறதே இந்த ராடிக்கல் இஸ்லாமிஸ்டுகள். அதாவது இன்னும் தெளிவா சொல்லணும்னா பொலிட்டிக்கல் இஸ்லாமிஸ்டுகள், அதாவது அரசியல் ரீதியான உயர்வுக்கு நாங்க உலகத்தையே ஒரு குடையின் கீழ், அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துக்கு கீழே கொண்டு வந்து ஷரியத் சட்டப்படி ஆளுவோம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல்வேறு பெயர்கள் அழைக்கப்படுது. ISI இருக்கு, அதாவது அந்த எண்ணிக்கையை நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பேர்ல இவர்கள் தீவிரவாத தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுலயே சொந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்களை வேற இனமா இருந்தாலும் அழிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மத அடிப்படைவாத சக்திகளை அழிக்கிறதுல இஸ்ரேல் மட்டுமல்ல, ஆஸ்திரேலியா மட்டுமல்ல, இந்தியாவும் மற்ற நாடுகளும், அதாவது குறிப்பா சொல்லணும்னா இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல்களுக்கு பலியாகக்கூடிய நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகள்ல ஒருமிச்சு ஒத்த கருத்தோட ஒரு கூட்டமைப்பா செயல்பட்டு இந்த மத தீவிரவாத அமைப்புகளை கட்டுப்படுத்தணும், அழிக்கணும். அப்பதான் பூமியில அமைதியும் சமாதானமும் நிலவும். இஸ்லாம் மார்க்கம் சொல்றது அதுதான், கிறிஸ்தவ மார்க்கம் சொல்றது அதுதான், ஹிந்து மார்க்கம் சொல்றது அதுதான். இப்படி எல்லா எந்தெந்த பெயர்கள்ல நாம மக்களை வேறுபடுத்தி பார்த்தாலும் எல்லாரும் சொல்லக்கூடியது அன்பு. அந்த அன்புக்கு எதிராக ஆயுதத்தை பயன்படுத்தி சக மனிதனை கொல்லக்கூடிய எந்தவித சித்தாந்தமா இருந்தாலும் அதை முற்றுமுழுதா அழிக்கிறதுக்கு எல்லா நாடுகளும் ஒற்றுமையா சேர்ந்து செயல்படணும். அதுதான் மக்களுக்கு எதிர்காலத்துல நன்மை பயக்கும். நன்றி.